J K செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள்.
நாட்டில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் நிலவிய டிட்வா புயலினால் ஏற்பட்ட சீரற்ற காலநிலை காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அறுநூற்றி இருபத்தி ஏழாக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த அனர்த்தங்களினால் நூற்றி தொண்ணூறு பேர் காணாமல் போயுள்ளதாக அந்த நிலையம் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளது. அனர்த்த முகாமைத்துவ நிலையம் இன்று மதியம் வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே இந்த விடயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த அனர்த்தங்களால் கண்டி மாவட்டத்திலேயே அதிகளவான மரணங்கள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுவதுடன் அங்கு மாத்திரம் இருநூற்றி முப்பத்தி இரண்டு மரணங்கள் பதிவாகியுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அதற்கு அடுத்ததாக பதுளை மாவட்டத்தில் தொண்ணூறு மரணங்களும், நுவரெலியா மாவட்டத்தில் எண்பத்தி ஒன்பது மரணங்களும், குருநாகல் மாவட்டத்தில் அறுபத்தி ஒரு மரணங்களும் பதிவாகியுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இதேவேளை நிலவிய சீரற்ற வானிலையால் நாட்டின் இருபத்தி ஐந்து மாவட்டங்களும் பாதிக்கப்பட்டுள்ளதோடு ஆறு லட்சத்தி பதினோராயிரத்தி அஞ்சூற்றி முப்பது குடும்பங்களைச் சேர்ந்த இருபத்தி ஒரு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி முப்பத்தி எட்டு நபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் இருபத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த எண்பத்தி ஒன்பதாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு பேர் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு பாதுகாப்பு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டதுடன் நாலாயிரத்தி அஞ்சூற்றி பதினேழு வீடுகள் முழுமையாகவும் எழுபத்தி ஆறாயிரத்தி அறுபத்தி ஆறு வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் ஏற்பட்ட பேரிடரின் பின்னர் வழமை நிலைமைக்கு திரும்பும் வகையில் மக்கள் முயற்சித்து வருகின்றனர். இந்நிலையில் பெரும் சேதங்களுக்குள்ளான பகுதிகளில் மறுசீரமைப்பு பணிகள் தீவிரமாகவும் இடம்பெற்று வருகின்றன. பாதிப்புக்கு உள்ளாகாத பகுதிகளில் பெருமளவு மக்கள் ஒன்று திரண்டும் பல நகரங்களை தன்னார்வமாக துப்புரவு செய்தும் வருகின்றனர். மற்றுமொரு பகுதியினர் தேவையானவர்களுக்கு நிவாரணங்களை வழங்கும் பணிகளிலும் ஈடுபடுகின்றனர். இவ்வாறான ஒரு நிலையில் இலங்கை சுற்றுலாவில் மேற்கொண்ட வெளிநாட்டவர்கள் இலங்கையர்களாக மாறி களத்தில் இறங்கியும் பணியாற்றி வருகின்றனர். ஆண்கள் பெண்கள் என்ற பேதமின்றி பெருமளவு சுற்றுலா பயணிகளின் வீடுகள் நகரங்களை சுத்தப்படுத்தும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். பேரிடரின் போது இலங்கையில் மனிதாபிமானம் மேலோங்கியுள்ளமைக்கு இவை முன்னுதாரணங்கள் ஆகும். இயற்கை அனர்த்தங்களை தடுப்பதற்காக ஒதுக்கப்பட்ட நிதியில் பத்து வீதமே செலவழிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கணக்காய்வு அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தேசிய கணக்காய்வு திணைக்களம் சமீபத்தில் வெளியிட்ட அறிக்கை பல கட்டடங்களை கொண்ட காலநிலை அனர்த்த தடுப்பு திட்டத்தின் முதல் கட்டத்தை செயல்படுத்த ரூபாய் இருபத்தி ஏழாயிரத்தி அறுநூறு மில்லியன் ஒதுக்கப்பட்டிருந்தாலும் கடந்த மூன்று ஆண்டுகளில் ரூபாய் இரண்டாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி ஆறு தசம் நான்கு இரண்டு மில்லியன், அதாவது பத்து தசம் நான்கு ஒன்பது சதவீதம் மட்டுமே செலவழிக்கப்பட்டுள்ளதாக அறிவித்துள்ளது. அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும் காலநிலை மாற்றம் மற்றும் நீர்நிலை அபாயங்கள் குறித்த எச்சரிக்கைகளை மேம்படுத்தல் மற்றும் காலநிலை மீள்தன்மையை மேம்படுத்தல் ஆகியவை இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கங்களாகும். களனி ஆற்று படுக்கையின் பல்நோக்கு நீர் உட்கட்டமைப்பை மேம்படுத்துவது இந்த திட்டத்தின் மற்றும் ஒரு நோக்கம். இந்த திட்டம் ஐந்து முக்கிய செயற்பாடுகளின் கீழ் செயற்படுத்தப்படுகின்றது. அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும் வானிலை நிலைமைகள், வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு முன்னறிவிப்பு மற்றும் முன்கூட்டியே எச்சரிக்கை, களனி ஆற்றின் படுக்கையின் வெள்ள அபாயத்தை குறைப்பதற்கான முதலீடு ஆகியவன ஆகும். ஆனால் கோவிட் மற்றும் பொருளாதார நெருக்கடி போன்ற காரணங்களால் திட்டத்தின் முன்னேற்றம் குறைந்த மட்டத்தில் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது.
அரசு ஊழியர்களுக்கு, குறிப்பாக கள அலுவலர்களுக்கு சிறப்பு கொடுப்பனவு வழங்குமாறு ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் வஜிர அபேவர்தன வலியுறுத்தியுள்ளார். பேரிடர் காலத்தில் இது முக்கியமானது என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பாதிக்கப்பட்ட கிராம சேவை பிரிவுகளுக்கான நிவாரண நடவடிக்கைகளை அறிவித்தல், ஆறு மாதங்களுக்கு வணிகங்களுக்கு வட்டியில்லா வங்கிக் கடன்கள் மற்றும் குத்தகை சலுகைகளை வழங்குதல், பகுதியளவு சேதமடைந்த வீடுகளுக்கான இழப்பீட்டை தீர்மானித்தல் என்ற கோரிக்கைகளையும் அவர் முன்வைத்துள்ளார். அத்துடன் முழுமையாக சேதமடைந்த வீடுகளுக்கு குறைந்தபட்சம் மற்றும் அதிகபட்ச இழப்பீடு வரம்புகளை நிர்ணயித்தல், சேதமடைந்த வீட்டுச் சுவர்களை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கு சதுர அடிக்கு ஏற்ப நிதி உதவி வழங்குதல் மற்றும் பயிர் சேதத்துக்கு விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்குதல் போன்ற கோரிக்கைகளையும் அவர் முன்வைத்துள்ளார். எதிர்வரும் பண்டிகை காலத்தில் முட்டை ஒன்றின் விலை எழுபது ரூபாயாக அதிகரிக்கும் என அகில இலங்கை முட்டை வர்த்தக சங்கம் தெரிவித்துள்ளது. இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு அகில இலங்கை முட்டை வர்த்தக சங்கத்தின் தலைவர் ஆண்டன் அப்புஹாமி இதனை தெரிவித்துள்ளார். நாட்டில் தொடர்ச்சியாக ஏற்பட்ட சீரற்ற வானிலை காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தால் இருபத்தி எட்டு லட்சத்துக்கும் அதிகமான கால்நடைகள் உயிரிழந்துள்ளதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இக்காரணமாக கோழி, முட்டை, ஆட்டிறைச்சி உள்ளிட்ட அனைத்து விலங்கு உற்பத்திகளுக்கும் பாதிக்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டிய அவர் கோழி மற்றும் முட்டை உற்பத்தி தொழில் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இவ்விடயம் தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், இந்த நாட்களில் கோழி இறைச்சி சாப்பிடுவதை தவிர்க்குமாறு ஒரு தவறான பிரச்சாரம் பரப்பப்பட்டு வருகின்றது. கோழி இறைச்சியின் விலை குறைவடைந்துள்ளது. எதிர்வரும் பண்டிகை காலத்தில் கோழிக்கு தட்டுப்பாடு ஏற்படக்கூடும். இதேவேளை கால்நடை தீவனத்துக்கு பயன்படுத்தப்படும் மூலப்பொருட்களின் விலைகள் அதிகரித்துள்ளதால் அந்த மூலப்பொருட்களை உடனடியாக இறக்குமதி செய்ய வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா மோட்டார் சைக்கிள் செலுத்தும் போது அதனை காணொலியாக பதிவு செய்கின்ற காணொலி அவரது சமூக ஊடகங்களிலும் ஏனைய சமூக ஊடகங்களிலும் வெளியாகியுள்ளது. யாழ்ப்பாணத்தில் உள்ள ஒரு பிரதான வீதியில் பயணிக்கும் போது அவர் இவ்வாறு ஆபத்தான முறையில் தானே காணொலி பதிவு செய்வதை அவதானிக்க முடிகின்றது. இது வீதியில் செல்கின்ற ஏனையவர்களுக்கும் அச்சத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு செயற்பாடாகவே அமைகின்றதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சாதாரண ஒரு நபர் வாகனத்தை செலுத்தும் போது கையடக்க தொலைபேசியை உரையாடுவதோ கை தொலைபேசியை பாவனை செய்வதோ தண்டனைக்குரிய குற்றம் என்பதுடன் அது ஆபத்தான சாத்தியமாகவும் கருதப்படும். இது இவ்வாறு இருக்கையில் மக்களுக்கு முன்னுதாரணமாக செயற்பட வேண்டிய மக்கள் பிரதிநிதி ஒருவர் இவ்வாறு ஆபத்தான முறையில் வீதியில் மோட்டார் சைக்கிளை செலுத்துவது விமர்சிக்கப்பட்டும் வருகின்றது. இந்த நிலையில் இது குறித்து பிரதமர் ஹரிணி அமரசூரிய, போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மற்றும் யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் ஆகியோரது கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் ஆபரேஷன் சாகர் பந்து திட்டத்தின் கீழ் அனுப்பப்பட்ட மனிதாபிமான உதவிகளின் ஒன்பதாவது தொகுதி கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளது. அவசர உதவியின் ஒரு பகுதியாக அறுபத்தி ஐந்து மெட்ரிக் டன் எடையுள்ள நூற்றி பத்து அடி பெயிலி பாலத்தை ஒரு பெக்கோ இயந்திரத்தையும் சிறப்பு விமான விமானத்தில் ஏற்றி வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பொருட்களுக்கு இந்திய ராணுவ பொறியியலாளர் படையைச் சேர்ந்த பதிமூன்று பொறியியலாளர்களும் இலங்கைக்கு வந்துள்ளனர். இலங்கை ராணுவ பொறியியலாளர் படையைச் சேர்ந்த அதிகாரிகள் குழு இலங்கையில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் காரியாலய அதிகாரிகளுடன் சேர்ந்து இந்த பொருட்களை விமான நிலையத்தில் வைத்து முறையாக பெற்றுக் கொண்டனர்.
இலங்கை முழுவதிலும் இன்று முதல் எதிர்வரும் பதினான்காம் தேதி வரை பலத்த மழைக்கு வாய்ப்புள்ளது என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை பேராசிரியர் சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீப ராஜா தெரிவித்துள்ளார். இன்று இலங்கையின் தென்மேற்கு பகுதியை மையமாக கொண்டு வளிமண்டல தளம்பல் நிலை உருவாகும் வாய்ப்புள்ளது. அத்தோடு அதிக ஈரப்பதம் கொண்ட கீழே காற்றுகளின் வருகையும் இருக்கும். எனவே இன்று முதல் எதிர்வரும் பதினான்காம் தேதி வரை நாடு முழுவதும் பல பகுதிகளுக்கு மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. குறிப்பாக ஒன்பது தொடக்கம் பன்னிரண்டாம் தேதிகளில் நாடு முழுவதும் பல பகுதிகளுக்கு கனமழை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் காணப்படுகின்றது. குறிப்பாக மத்திய மாகாணம், தென் மாகாணம், மேல் மாகாணம், ஊவா மாகாணம், சப்ரகமுவ மாகாணம், வடக்கு, கிழக்கு, வடமத்திய மாகாணம் போன்றவற்றுக்கு பல பகுதிகளுக்கும் கனமழை கிடைக்கும் வாய்ப்பு காணப்படுகின்றது. மிக முக்கியமாக மேற்குறிப்பிடப்பட்ட இந்த நாட்களில் மத்திய மாகாணமும் ஊவா மாகாணம், மேல் மாகாணம், சப்ரகமுவ மாகாணம் போன்ற ஏனைய பகுதிகளை விட அதிக மழையை பெறும் வாய்ப்புள்ளன. மலையக உறவுகளை மேலும் சில நாட்கள் நீங்கள் மண் சரிவு மற்றும் வெள்ள அனர்த்தத்தில் இருந்து பாதுகாப்பான இடங்களில் இருப்பதுதான் சிறந்தது. இன்று மலையகத்தின் பல பிரதேசங்களினது மண் ஈர உள்ளடக்கத்தை முழுமையாக கொண்டுள்ளது. டிட்வா புயலின் பின்னர் இன்று வரை ஆவியாகுவதற்குரிய வெப்பநிலை நிலவவில்லை. மிக குறைவான சராசரி நிலை வெப்பநிலையே நிலவுகின்றது. குறிப்பாக கடந்த மூன்று நாட்களாக நுவரெலியா மாவட்டத்தில் சராசரி வெப்பநிலை பதினோரு பாகை செல்சியஸ் வெப்பநிலையே நிலவுகின்றது. இன்னமும் பல நீர்த்தேக்கங்கள் வான் பாய்கின்றன. ஆறுகள் முழு கொள்ளவோடு பாய்கின்றது. மலையகம் முழுவதும் அவ்வப்போது கனமழையை தரக்கூடிய வளிமண்டல தளம்பல் நிலை தென்மேற்கு இலங்கையிலும் இன்று உருவாகும் வாய்ப்புள்ளது. இந்த சூழ்நிலைகள் மலையகத்தின் பல பகுதிகளிலும் மண் சரிவு அபாயத்தை உருவாக்கும். எனவே தொடர்ந்து பாதுகாப்பான இடங்களில் இருப்பதே சிறப்பானது ஆகும். இது தொடர்பான அதிகாரிகளும் மக்களுக்கு இது தொடர்பாக விழிப்பூட்ட வேண்டும். வடக்கு, கிழக்கு, வடமத்திய மாகாணங்களின் குளங்களின் நீர் மட்டத்தை தற்போது முழு வழங்கல் மட்டத்தில் பேணாமல் சற்று குறைந்த மட்டத்தில் பேணலாம். ஏனெனில் எதிர்வரும் ஜனவரி நடுப்பகுதி வரை வடக்கில் பருவமழை கிடைக்கும் என்பதால் பின் நாட்களில் கிடைக்கும் மழையை வைத்து முழு கொள்ளளவையும் பெற்றுக்கொள்ள முடியும். குறிப்பாக டிசம்பர் மாதத்தின் மூன்றாவது மற்றும் நான்காவது வாரத்தில் வங்காள விரிகுடாவில் இரண்டு காற்று சுழற்சிகள் உருவாகி இலங்கை அருகே நிலை கொள்ளும் வாய்ப்புண்டு. எனினும் இதனை அடுத்த சில நாட்களின் பின்னரே உறுதிப்படுத்த முடியும். மேற்குறிப்பிடப்பட்ட நாட்களில், அதாவது எதிர்வரும் எட்டு தொடக்கம் பதினான்காம் திகதி வரை கனமழை கிடைக்கும் என்பதால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் தாழ்நில பகுதிகளிலும் குளங்கள் வான் பாயும் பகுதிகளுக்கு அண்மித்து ஆறுகளும் அண்மித்துள்ள மக்கள் இது தொடர்பாக அவதானமாக இருப்பது அவசியம் என்று இவர் குறிப்பிட்டுள்ளார். வட அமெரிக்காவில் உள்ள அலஸ்கா மற்றும் கனடா பிராந்தியத்திற்கு நடுவே அமைந்துள்ள யுகோன் பகுதியில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஒன்று பதிவாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சனிக்கிழமை ஏற்பட்ட இந்த நிலநடுக்கமானது ரிக்டர் அளவுகோலில் ஏழு மெக்டி யூனிட்டாக பதிவாகியுள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அலஸ்கா மற்றும் கனடாவின் யூகோன் இப்பிரதேசத்தின் எல்லையில் உள்ள இப்பிராந்தியத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் பல சிறிய அளவிலான தொடர்ச்சியான நிலநடுக்கங்கள் மத்தியில் இந்த பாரிய நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் அங்குள்ள கட்டிடங்கள் குலுக்கியதனால் மக்கள் அச்சமடைந்து வீதிகளை தஞ்சம் அடைந்துள்ளதாக கூறப்படுகின்றது. நிலநடுக்கத்தின் மையப்பகுதி அலஸ்காவின் ஜூனோவுக்கு வடமேற்கே சுமார் முன்னூற்றி எழுபது கிலோமீட்டர் தொலைவிலும் யுகோனில் உள்ள ஒயிட் ஹார்ஸுக்கு மேற்கே சுமார் இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும் ஏற்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. இதனால் நிலநடுக்கம் பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டுள்ளதுடன் குறிப்பாக தரைமட்டத்துக்கு மிக அருகில் உணரப்பட்டதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்ட போதிலும் பசிபிக் சுனாமி எச்சரிக்கை மையம் மற்றும் தேசிய வானிலை மையமும் எந்த சுனாமி எச்சரிக்கையினையும் விடுவிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.